இங்கே பூங்கோதை அவர்கள் பேசும் பொழுது விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி சொன்னார்கள். அவங்க புதிய கல்விக் கொள்கையின் வழியாக விஸ்வகர்மான்ற திட்டத்தை கொண்டு வராங்க. நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் அவர்களின் பெயரால், தலைவர் கலைஞரின் பெயரால் கைவினை கலைஞர்களுக்கான ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார்கள். அவங்க 15 தொழில்களுக்கு அறிவிக்கிறார்கள், இவர் 25 தொழிலுக்கு நம்முடைய முதலமைச்சர் அறிவிக்கிறார். ஆனா ரெண்டு திட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, விஸ்வகர்மா திட்டத்தில் நீங்க பயன்பெற வேண்டும் என்றால் வழி வழியாக, அந்த குடும்ப வழியாக நீங்கள் அந்த தொழிலை செய்து கொண்டவராக இருக்க வேண்டும். ஒரு டாக்டர் இருக்கலாம், வேற ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அவங்க அப்பா, அவருடைய பிள்ளை அந்த அப்பா பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுட்டு நான் ஒரு பானை செய்யக்கூடியவராக, வேறு ஒரு கைவினை கலைஞராக, முடித்திருத்தக்கூடிய ஒரு கலைஞராக நான் தொழில் செய்ய போகிறேன், கற்றுக்கொள்ள போகிறேன் என்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நம்முடைய அண்ணன், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞரின் பெயராலான திட்டத்திலே நீங்க எந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலும் நீங்கள் கலைஞர் என்ற அந்த ஒன்று போதும் உங்களுக்கு அந்த திட்டத்தின் வழியாக பயன்பெறுவதற்கு. இதுதான் வித்தியாசம்.